வணக்கம் நண்பர்களே. இன்றைய சூழல், இந்த நவீன யுகம் உங்களுக்கு எல்லா வசதிகளையும் கொடுக்குது. நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே ஒரு இடத்துல உள்ள விஷயத்தை பார்க்க முடியுது. அந்த இடத்துல உள்ள நபர்களை பேச பேச முடியுது. நேரடியாகவே பேசக்கூடிய அளவிற்கெல்லாம் வசதிகள் வந்து விட்டது. போக்குவரத்துக்கு கூட தரை வழி, கப்பல் வழி, வான்வழியிலலாம் வசதிகள் வந்து விட்டது. பஞ்சு மெத்தைகளில் உறக்கங்கள் இதெல்லாம் வந்தாலும் கூட மனிதனால் அந்த உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியல. ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு மனிதனும் குறைந்தது ஒரு பத்து குழந்தைகள், அஞ்சுலேருந்து பத்து குழந்தைகள் பெற்றுக்கிட்டாங்க. உடல் ஆரோக்கியமாக இருந்தாங்க. முடி வெள்ளையாகிறதுன்றதே கிடையாது. அறுபது வயசுக்கு மேலே தான் முடியே நரைக்க ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு வயசு நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. மினிமம் எழுபது வயசு வரைக்குமே அவங்க திடகாத்திரமாக தான் இருந்தாங்க. எழுந்து நடந்து போய் தங்களுடைய வேலைகளை செய்யக்கூடிய அளவிற்கு, ஏன் உழைக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் பெற்றிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கி மனிதனை பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுலேயே டை அடிக்க ஆரம்பிச்சிடறோம். அன்றைக்கெலாம் வந்து விட்டமின்னா என்ன, விட்டமின் ஏனா என்ன, விட்டமின் பின்னா என்ன, விட்டமின் டினா என்ன, அதை பற்றி எதுவுமே தெரியாது. எந்தெந்த உணவுகள் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்றது கூட தெரியாது. அந்த காலத்தில் மனிதன் நல்ல ஆரோக்கியமாக இருந்தான். இப்போ இருக்கிற மாதிரி இந்த வால்நட்டு, பாதாம் இதெல்லாம் கூட அந்தளவுக்கு பரவலாக்கப்படாத ஒரு காலம். குங்குமப்பூ இன்னைக்கு எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். இந்த இந்த உணவுகள் இப்படி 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 எல்லாம் தெரிந்தாலும் கூட இன்றைக்கி மனிதனால் அந்த உடல் ஆரோக்கியத்தை பெற முடியல. ஜிம்முக்கு போகிறாங்க, யோகாவுக்கு போகிறாங்க, இதெல்லாம் ஒரு டெம்பரவரியாக தான் இருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், இந்த நவீன யுகம் கற்றுக் கொடுத்த ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் பொறுமை இன்மை. நீங்கள் வந்து ஒரு பொறுமையாக ஒரு விஷயத்தை செஞ்சாலே உங்களை ஓரங்கட்டிடுவாங்க, பூமர்ன்றுவாங்க. ஒரு சினிமா பாடல்கள் கூட, மெலோடிய பாடல்கள் கூட ஒரு பரபரப்பாக எடுக்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த பாடல்கள் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் இருக்கிற பாடல்களே இப்போ வந்து ரெண்டரை நிமிஷம் மூணு நிமிஷத்துலேயே முடிக்கிறாங்க. காரணம் என்னென்னா, அந்தளவுக்கு பொறுமையின்மை. படம் பார்க்குறது கூட முன்னாடிலாம் வந்து ஒரு ஒரு நூற்றம்பது நாள் இரநூறு நாள் நல்ல படம், நல்ல ஹிட்டான படங்கள் ஓடும். இன்றைக்கி எவ்வளோ பெரிய ஆளுடைய படங்களாக இருந்தாலும் சரிதான், பத்தே நாள் தான். அதிகபட்சம் நிறைய படங்களுடைய வாழ்நாள் பார்த்திங்கன்னா மூணே நாள் தான். ஆனால் வேர்ல்டு வைல்டு ரிலீஸ் பண்ணுறாங்க. அதிகமான திரையரங்குகள், அதிகமான காட்சிகளை ரிலீஸ் பண்ணி அதை அப்பயே முடிச்சிடுறாங்க. அது எப்படின்னா ரொம்ப குறுகிய காலத்திலே அனுபவித்து முடிச்சிடணும்னு அந்த எண்ணத்தை இந்த நவீன உலகம் நமக்கு விதைச்சிருச்சு. அதனால தான் முப்பது வயசில் நான் செட்டில் ஆகணும், இதாகணும்னு சொல்லி யாரையும் கண்டுக்காமல் நம்ம பாட்டுக்கு குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி போய்கிட்டே இருக்கிறோம். எவனையாவது பிடிச்சி கீழே தள்ளிட்டு நான் போயிடணும். இந்த நவீன யுகம் அவசரத்தை கற்றுக் கொடுத்தது. யாரெல்லாம் த ஃபிட்டாக இருக்கிறாங்களோ அவன் மட்டும் ஓடுன்றதை மறைமுகமாக சொல்லி, அந்த இப்போ ஒருத்தர் வந்து இருக்கிறாருன்னா அவர் வந்து சம்பாதிக்கிற வரைக்கும் தான் அவர் வீட்டில் அந்த ஒரு இது. சம்பாதிச்சு முடித்து போதுன்னு உட்காந்துட்டாருன்னா அவ்வளோதான், அவரை எல்லோரும் மறந்துடும், ஓரம் கட்டிடுவாங்க. அவரே இன்னும் எனக்கு வந்து மரணம் வந்துடக்கூடாதான்னு நினைக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு ஆகிக்கிறது. அந்த அளவு அதுக்காக வேண்டியாவது இன்னைக்கு எல்லோரும் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இது மிகவும் ஆபத்தானது. இன்றைக்கி வந்து மனிதன் வந்து எப்படி சந்தோஷம் அடைகிறான்னா, மீடியாவை பார்த்து தான் சந்தோஷம் அடைகிறான். உண்மையில உள்ளார்ந்த சந்தோஷம் அடைகிறதில்ல. இந்த மீடியாவில் காட்டுவாங்க, இந்த பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் வாழ்ந்தீங்கன்னா இந்த மாதிரி வாழணும் அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரத்தை போடுவாங்க. அதை பார்த்து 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 இன்றைய இளைஞர்கள் எல்லாருமே அதுக்கு அடிமையாகிட்டாங்க. அதனுடைய விளைவுகள் முடியாதவர்கள் எல்லாம் வாழ தகுதியற்றவர்கள் என்ற நிலையை உருவாக்கிவிட்டது. இந்த அவசர உலகம் எவனுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற அளவுக்கு போயிருக்கு. ரோட்டில் கூட ஆம்புலன்ஸ் கூட வழி விடுறதில்ல அந்த அளவுக்கு. யாரை பற்றியும் கவலைப்படாத, பெற்ற தாய் தந்தையை பற்றி கவலைப்படாத, அவசர உலகம் ஆபத்தானது. நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.